kovai மாநகராட்சி சாதாரண கூட்டத்தில் ஒரே நேரத்தில் நூற்று முப்பத்து மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதை எதிர்த்து கேள்வி கேட்ட அதிமுக councillor பிரபாகரனுடன் அங்கிருந்த திமுக கவுன்சிலர்கள் வாக்குவாதம் செய்து உள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. kovai மாநகராட்சி சாதாரண கூட்டம் துணை மேயர் வெற்றிச்செல்வன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்ற அதிமுக கவுன்சிலர்கள் மூன்று பேர் வீடு கட்ட ஆன்லைன் அப்ரூவல் வாங்க வேண்டும் என்று அரசு கொண்டு வந்த திட்டத்தை ரத்து செய்ய கோரி கூட்ட அரங்கில் வாசலில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். பின்னர் கூட்டத்தில் கலந்து கொண்ட கவுன்சிலர்கள் பிரபாகரன் ஒரே நேரத்தில் நூற்று முப்பத்து மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுவதாகவும் தீர்மானங்களை படிக்கக்கூட நேரம் ஒதுக்கவில்லை என புகார் தெரிவித்துள்ளார். இதனால் கடுப்பாகிய திமுக கவுன்சிலர்கள் அவருடன் பயங்கர வாக்குவாதம் செய்திருந்தனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் இதுகுறித்து விவாதிக்கலாம் என மேயர் கேட்டுக்கொண்டதன்படி அதிமுக கவுன்சிலர்கள் சமாதானம் அடைந்துள்ளனர்.
எல்லாம் விளம்பரம் பண்ணுவாங்க. உலக தொலைக்காட்சியில் முதல் வரலாற்றில் முதல் முறையாக சொல்கிற மாதிரி மாநகராட்சி வரலாற்றில் முதன் முறையாக முந்நூற்றம்பது தீர்மானங்கள் அது ஓவர் நைட்டில் வருதுங்க. என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? பல கோடி ரூபாய் முன்னனுமதி கொடுத்து வேலை செஞ்சுருக்காங்க. இதில் எத்தனை கோடி ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது. அது விசாரித்த ஒன்று பார்த்து எல்லாம் போய் விசாரித்தா தான் தெரியும். அதாவது முந்நூற்றம்பது சப்ஜெக்ட்டுங்க, ஒன்று இல்லை முந்நூற்றி நாற்பத்தாறு சப்ஜெக்ட்டுங்க வெடி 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 கொடுக்குறாங்க. என்ன எதுக்கு அவசரம்? நாளைக்கு எதாவது ஜென்ரல் எலெக்ஷன் வரப்போகுதா? அப்போ எல்லா சப்ஜெக்ட்டுமே முன் அனுமதி. அப்புறம் இந்த மாமன்றத்தில் என்ன எதுக்காக இந்த மாமன்றம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் எதுக்குங்க? தன்னிச்சையாக ஒரு துணை மேயர் முடிவெடுத்து ஒரு முந்நூற்றி நாற்பது சப்ஜெக்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா யாருமே படிக்க முடியாது. அதாவது போன வாரம் நூறு சப்ஜெக்ட் கொடுத்தாங்க, இப்போ முந்நூறு இரநூத்தம்பது சப்ஜெக்ட் ஒரே நாளில் கொடுத்தா எப்படி படிக்க முடியும்? இங்கே இருக்கிற திமுக மாமன்ற உறுப்பினர் போய் யாராவது இங்கே பத்திரிகையாளர் கேளுங்க, யாராவது சப்ஜெக்ட் படித்தாங்களான்னு கேளுங்க. மாநகராட்சி கூட நிறையா பகுதிகள் சேர்த்து அவங்க டெவலப்மெண்ட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி நம்ம சேர்த்தணும். ஆனால் அப்படி இருக்க பட்சத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த திராவிட மாடல் வந்து அரசு வந்து பின்னது புதுசாக மாநகராட்சியுடைய இணைத்த பகுதிகளுக்கு குடிநீர் கட்டணம் உயர்த்துறாங்க, அஞ்சு சதவீதம் உயர்வு பண்ணுறாங்க. எந்த வித அடிப்படை விதத்தில் நாய் இது இன்னும் அவங்களுக்கு எந்த விதமான அடிப்படை வசதியும் பண்ணி கொடுக்காம இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி கொடுக்குற பொய்ன்னு சொல்லி எல்லாம் ஒன்றுமே பண்ணி கொடுக்காம.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.